சத்தியம். தெய்வம் மற்றும் இயற்கையிலிருந்து விரிந்திருக்கின்ற மனிதகுலம் வரை நீங்கள் அறிந்து கொள்கின்ற விவரங்கள் அனைத்தும் வெறும் செய்திகள் மற்றும் நம்பிக்கை மட்டும்தான். சத்தியம் இவற்றிலிருந்தெல்லாம் வேறுபட்ட ஒரு வஸ்து. இவ்வுலகில் நிலைத்திருப்பது சத்தியமே. சத்தியம் என்பது உண்மையான அஸ்திவாரம். சத்தியத்தை தவிர இவ்வுலகில் இருக்கின்றவை எதையும் நாம் தேர்ந்தெடுக்க முடியும். சத்தியத்தில் அசத்தியம் இல்லை. சத்தியம் என்பது நெருப்பு போன்றது. இந்த நெருப்பு மாயத்தை அழித்து விழுங்கிவிடக்கூடிய ஒன்று. இப்படிப்பட்ட சத்தியமாவதற்கு உங்களுக்கு விருப்பமில்லையா? நீங்கள், உங்கள் குடும்பம், சமுதாயம், தேசம் மற்றும் இந்த உலகம் அனைத்தும் சத்தியத்தை உணர அமைக்கப்பட்ட சோதனை தளங்கள். வெளி உலகத்தில் நீங்கள் தேடும் சந்தோஷமும் திருப்தியும் வெறும் மாயைதான். காலத்தால் என்றும் மாறாத சத்தியத்தின் சாரத்தை தேடுங்கள். தங்களுக்கென்றே இந்த உலகில் ஒரு முத்திரையை பதித்திருக்கின்ற உயர்ந்த சிந்தனையாளர்களும் அவதாரங்களும் அவர்களாகவே சத்தியமல்ல, அவர்களும் சத்தியத்தின் பிரதிநிதிகளே.